அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இந்த காணொளி காட்சியின் மூலம் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் சின்ன வயசா இருக்கச்ச எங்க வீடுகளில் நீலம்மான்னு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க சலவை தொழிலாளி குடும்பத்தை சார்ந்தவங்க. அவங்க எங்க வீடுகளில் இருக்கிற இந்த அழுக்கு துணியெல்லாம் கலெக்ட் பண்ணி போயிட்டு எங்க வீடுகள் மாதிரி பிற வீடுகள்லையும் அந்த அழுக்கு துணியெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பெரிய மூட்டையா பண்டிலா கட்டி அந்த அம்மாவும் அந்த அம்மாவுடைய புருஷன், அவர் பேர் வந்து புல்லுகான், அவங்க ரெண்டு பேரும் தோள் மேலே இப்படி சுமந்துக்கிட்டு போயிட்டு ஏரிகளில், குளங்கள்ல, குட்டைகளில் அந்த துணிகளை வந்து வெளுத்து அதை அங்கேயே காய வச்சு சாயங்காலம் தான் அதை திருப்பி எங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. யார் யார் வீட்டில் எந்தெந்த துணியெல்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னு அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ஞாபகம் இருக்கும். ஒரு துணி கூட மாறாமல் கரெக்டாக கொண்டு வந்து அவங்கவுங்களுடைய துணியை அவங்கவுங்களுக்கே சாயங்காலம் டெலிவரி கொடுத்துருவாங்க. ஸோ வாஷர்மேன் வச்சுங்களேன், சலவை தொழிலாளி. அந்த வேலையை செஞ்சிட்ருக்கிற ஒரு ஃபேமிலி, அவங்களுடைய வரலாற்றில் இடம்பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த காணொலி காட்சியில நான் உங்களுக்கு எல்லாருக்கும் கொண்டு வரலாம்னு நினைக்கிறேன். அவங்க வழக்கமாக என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி காலையில் ஒரு பாத்திரத்தை இடுப்பில் வச்சுக்கிட்டு வீடு வீடாக வருவாங்க. வீட்டில் இருக்கிற பழைய துணியெல்லாம் கலெக்ட் பண்ணிக்குவாங்க. அதே போல் நம்ம வீடுகளில் இருக்கிற சாப்பாடு, அது கூழாக இருக்கட்டும், களியாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது பழைய கஞ்சியாக இருக்கட்டும், சோறாக இருக்கட்டும், அதை வாங்கிட்டு போவாங்க. அதை அந்த காலையில் அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு போக மீதி இருக்கிறத மதியத்துக்கு அந்த ஏரி கரைக்கோ அந்த குளத்து கரைக்கோ கொண்டு போயிடுவாங்க. அங்கே வச்சு அதை மதியம் சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம வீடுகளில் எதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்களோ அதுதான் அவங்களுக்கு அந்த நாளைக்குரிய ஆகாரம். அதுக்குன்னு தனியாக அவங்க வீட்டில் அடுப்பெல்லாம் எதுவும் பற்ற வைக்க மாட்டாங்க. நம்ம வீடுகளில் வாங்கிட்டு போகிற சாப்பாட்டோடு சரி. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா, சில சில சமயங்களில் சில துணிகள்லாம் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். அந்த துணிகளை எல்லாம் வெளுக்கணுன்னாக்கா கையில் வெளுக்க முடியாது. அதுக்காக அவங்க ஆவி பிடிக்கிற ஒரு டெக்னிக்கை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு அடுப்பு மாதிரி வச்சு அந்த அடுப்புக்கு மேலே ஒரு பானையில் ஆஹ் இந்த துணிகளெல்லாம் அந்த தண்ணியில அலசி அதை வந்து நல்லா புழிஞ்சிட்டு அந்த பானைக்கு மேலே அதை வந்து நல்லா அடுக்கிட்டு அது கீழே அந்த அடுப்பை வந்து எரி விடுவாங்க. எரி விட்டாங்கனாக்கா அந்த ஆவிலேயே அந்த துணி கொஞ்சம் நல்லா வெந்து அதுல இருக்கிற அழுக்கெல்லாம் சீக்கிரமா விட்டுடும். அதை கொண்டு போய் மறுபடியும் வெளுப்பாங்க. வெளுத்தாங்கனாக்கா நல்லா வெள்ளையா வந்துடும். அதே அதே போல சில வெ- அந்த வெள்ளை துணிங்களுக்கெல்லாம் இந்த உஜாலான்னு சொல்லுவாங்கல்ல, நீலம், சுட்டு நீலம், அதை கொஞ்சம் தண்ணியில துவைச்சி பளிச்சுன்னு கொண்டு வந்து சாயங்காலத்துல டெலிவரி கொடுப்பாங்க. நமக்கு ஒரு பெரிய துணி துவைக்கிற அந்த வேலை அந்த காலத்துல இல்லவே இல்லை, இருக்கவே இருக்காது. எல்லா அம்மாக்களுக்கும் அது ஒரு ஃப்ரீ. அந்த மாதிரி சந்தோஷமா வந்து அந்த வேலையை வந்து அவங்க ஆஹ், முன் வந்து செய்வாங்க. இன்னும் சில காரியங்கள் அவங்கள பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீடுகள்ல ஏதாவது விசேஷங்கள் நடக்கிற நாட்கள்ல அவங்க தான் முன்னாடி வந்து எல்லாத்தையும் செஞ்சு வைப்பாங்க. அது ஒரு பெண் வந்து வயசுக்கு வர்ற ஆஹ், ஒரு விசேஷமா இருக்கலாம், இல்லை நம்ம வீடுகளில் நடக்கிற காது குத்தா இருக்கலாம், நம்ம வீடுகளில் நடக்கிற கல்யாண நிகழ்ச்சியா இருக்கலாம், நம்ம வீடுகளில் நடக்கிற டெலிவரி விஷயங்களா இருக்கலாம். எந்த ஒரு விஷயமானாலும் அவங்க முன்ன வந்து அவங்க தான் எல்லா வேலையுமே செய்வாங்க. அதுக்காக நம்ம கொடுக்குற அந்த சொற்ப அந்த காசையும் அவங்க வாங்கிட்டு சந்தோஷமா நம்மளோட ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரியே, நம்மளுடைய சொந்தக்காரு மாதிரியே அவங்க நம்ம கூடவே ஒன்றி இருப்பாங்க. நான் அவங்கள பெரியம்மான்னு தான் கூப்பிடுவேன். அந்த நீலம்மாவை நம்ம நான் வந்து பெரியம்மான்னு தான் சின்ன வயசுலேருந்தே அவங்கள கூப்பிட்டு பழக்கம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க உயிரோடு தான் இருக்கிறாங்க. நல்லா ரொம்ப வயசாயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் காது வேற கேட்காது. ஆஹ் நம்ம ஒரு நாலு முறை அஞ்சு முறை கத்தி சொன்னாதான் அந்த அம்மாவுக்கு காது கேட்கும். அந்த அம்மாவை பெரியம்மான்னு சொன்னா அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா என்னை கேலி பண்றீங்களா அப்படின்னுவாங்க. அன்னைக்கே அது ரொம்ப ஃபன்னா இருக்கும். ஸோ இப்படியே அந்த குடும்பங்கள்லாம் இருந்து வந்தது. அந்த குடும்பத்துல அவங்க அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க. ஆஹ் ஒரு ஒரு பெண் பிள்ளை, ஒரு ஆண் பிள்ளை. அந்த பெண் பிள்ளை ஒரு குறிப்பிட்ட வயசு வந்த உடனே ஆஹ் ஏதோ பர்சனல் இஷ்யூல சூசைட் பண்ணி அவங்க இறந்துட்டு போறாங்க. அதுல இருந்து அந்த குடும்பம் ரொம்ப மீளவே இல்லை. அடுத்து அது அதுல இருந்து மீள்றதுக்குள்ளவே கொஞ்சம் வருஷம் கழிச்சு அந்த அம்மாவனுடைய கணவரும் நோய்வாய்ப்பட்டு ஆஹ் இறந்து போறாரு. அந்த புல்லுதான் அந்த கணவரும் நோய்வாய்ப்பட்டு இறந்து போறாரு. இப்போ அந்த அம்மாவும் அவனுடைய அந்த அம்மாவனுடைய மகனும் தான் இருக்கிறாங்க. அந்த மகன் பேரு சீனிவாசன். நல்லா ஆறு ஆறு அடி ஹைட்டு, நல்லா ஜைஜாண்டிக் ஃபிகர். இந்த அம்மாவை போலவே அந்த சீனிவாசன் அவங்க பையனுக்கும் காது சரியா கேட்காது. அவர் என்ன பண்ணுவார்னா, காதுல வந்து அந்த இயரிங் எய்டு அந்த அந்த மிஷின் எப்பயுமே மாட்டிக்கிட்டே இருப்பாரு. ஆஹ் அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்கெல்லாம் டேய் சீனிவாசா அப்படின்னு நாலு முறை கூப்பிட்டாதான் என்னங்க அப்படின்னு குரல் கொடுப்பார். ஸோ அவருக்கு காது வந்து சரிவர கேட்காது. அவருக்கு திருமணமும் பண்ணி வச்சாங்க.
செல்வி அப்படிங்கிற ஒரு அம்மா. இவர் ஆறு ஆறரை அடி உயரம் இருந்தா அந்த அம்மா ஒரு நாலு நாலேகால் அடி தான் இருப்பாங்க. ஸோ நெட்டியும் குட்டியுமா இருப்பாங்க. எங்க போனாலும் ஒரு இணை பிரியாத ஜோடிகளை போல, ஒரு இளம் காதலர்களை போல தான் அவங்க எங்க போனாலும் ஒன்னாதான் போவாங்க, ஒன்னாதான் வருவாங்க. கல்யாண வீடுகளுக்கு அவங்க போனாலும் சரி, எங்க வந்து வேற வெளியூர்ல ஏதாவது விசேஷங்களுக்கு போனாலும் சரி, இவரு அந்த அம்மாவை விட்டுட்டு போக மாட்டாரு, அந்த அம்மா இவரை விட்டுட்டு எங்கேயும் தனியா போக மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா தான் போவாங்க. அதே போல ஆஹ் இந்த சில காலங்கள் அது மாதிரியே போ போயிட்டே இருந்தது. அந்த சீனிவாசனுக்கும் அந்த செல்விக்கும் ரொம்ப நாள் ஆகியும் ரொம்ப வருஷங்கள் ஆகியும் குழந்தை பேர் எதுவுமே இல்லை. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் குழந்தையே பிறக்கல. அவங்களே வந்து செல்விக்கு சீனிவாசன் குழந்தையாகவும் சீனிவாசனுக்கு செல்வி குழந்தையாகவுமே அவங்க மாறிட்டு ஆஹ் தாயும் சேயுமாகவே தந்தையும் மகளுமாகவே அவங்க ரொம்ப அந்யோன்யமா, ரொம்ப ஐக்கியமா, ரொம்ப சந்தோஷமா காதலர்களை போல, இளம் சிட்டுகளை போல, பறவைகளை போல சந்தோஷமா அந்த ஊர்ல அவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு பெருசா எதிர்பார்ப்புன்னு எதுவும் இல்லை, பெருசா சொத்துன்னு எதுவும் இல்லை, பெருசா பெருசா சேவிங்ஸ்ன்னு எதுவும் இல்லை, பெருசா எதிர்கால திட்டம் அப்படின்னு எதுவும் இல்லை. அன்னைக்கு தேவையான வயிற்று பொழப்ப அன்னைக்கு கழுவுனா அது பெரிய விஷயம். இன்னும் வருமானத்துக்கு கொஞ்சம் போ போதலை அப்படின்னாக்கா ரெண்டு ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு அதை மேய்ப்பார் அவரு. அதுல வர்ற சொற்ப வருமானத்தை வச்சு அவங்க அவங்களுடைய குடும்பத்தை வந்து லீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படியே வருடங்கள் பல கடந்தது. ஆஹ் இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனான்ற ஒரு பெரிய நோய் வந்தது, ஒரு வைரஸ். அந்த வைரஸ் வந்ததுல அவங்களுடைய குடும்பத்தையே தலைகீழா புரட்டி போட்டுருச்சு. ஸோ என்ன நடந்தது அப்படின்னா, ஆஹ் அந்த கொரோனா அந்த பீரியட்ல அந்த செல்வியினுடைய உறவினருக்கு, தூரத்து உறவினருக்கு யாருக்கோ உடம்பு சரியில்லை. அவங்கள வந்து பாதுகா பார்த்துக்கிறதுக்காக, அவங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்காக இந்த அம்மா அங்க போய் கொஞ்ச நாள் தங்கி இருக்கிறாங்க. அப்படி தங்கி இருக்கவே கொஞ்ச நாள் அங்கேயே தங்கி இருந்து அவங்களுக்கெல்லாம் பணிவிடை செய்யறாங்க. இங்க தன்னுடைய கணவரை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, சரிவர வந்து யா அவருக்கு வந்து வேலைக்கு ஆக்கி போடுறதுக்கு ஆள் இல்லை, மாமியாருக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு, அந்த அம்மாவுக்கு காது கேட்காது, கண்ணு கூட சரிவர தெரியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறத அப்படி பாதியே விட்டுட்டு உடனே தன்னுடைய கணவனை பார்க்கறதுக்காக இந்த ஊருக்கு வந்தாங்க. இந்த ஊருக்கு வந்து ரெண்டு ஒரு நாள் நல்லா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ கொஞ்சம் சிக்கு போல இருக்குதுன்னு அவங்க ஃபீல் பண்ணி ஆஹ் ஒரு நாள் தான் படுத்தாங்க. மறுநாள் பார்த்தா அவங்க தூக்கத்திலேயே இறந்து போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க கொரோனா வந்து இறந்து போனாங்களா, இல்லை ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனாங்களா, எந்த நோயினால இறந்து போனாங்கன்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க யாருக்கிட்ட கேட்டாலும் தெரியல. அந்த சீனிவாசனுக்கும் அந்த அளவுக்கு விவரம் பத்தலை. ஸோ மனைவி இறந்து போறா.
இந்த மனைவி இறந்து போற அந்த விஷயத்த பார்த்த அந்த சீனிவாசன், இதுக்கு மேல இந்த உலகத்துல நாம வாழ்ந்து என்ன பண்ண போறோம்? கூட இருந்த ஒரு ஜோடி இறந்து கிடக்குறா வீட்டுல, அவளுடைய பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு கூட அவனுக்கு திராணி இல்லை, ஆஹ் கையில பணம் இல்லை, தன்னோடு ஒற்றுமையா கடைசி வரைக்கும் வாழ்வோன்னு வந்தவ இப்போ இறந்து கிடக்குறா. அவளுக்கு நான் என்ன ஆறுதல் சொல்லுவேன், அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், இனி நான் யாரு கூட அதை போல நான் அந்யோன்யமா வாழ்வேன், என் கூட ஒரு சிநேகிதி மாதிரி அவ வாழ்ந்தாலே இத்தனை வருஷமா என் கூட சுக துக்கங்களை பகிர்ந்துக்கினாலே, இப்போ என்ன அவ அனாதையா இந்த ஊர்ல விட்டுட்டு அவ மட்டும் மேலுலகத்துக்கு போறாளே, இனி எனக்கு யாரு ஆதரவு, எனக்கு யாரு அடுத்த வேளை கஞ்சி ஊத்துவா, நான் எப்படி என்னுடைய மீதி இருக்கிற காலத்தை ஆஹ் கடத்துவேன், என்னுடைய மனைவி என்னல சரி பாதி அவ இப்போ என்னை விட்டு போயிட்டாளே, இதை போல ஏகப்பட்ட கற்பனைகளுக்கு மத்தியில கேள்விகளுக்கு மத்தியில அவன் மனம் உடைஞ்சு அவன் ஒரு விபரீத முடிவெடுத்தான். இந்த மு இந்த விபரீத முடிவு தான் இந்த ஊர் மக்களை எல்லாம் சோகத்துல ஆழ்த்திருக்கு. அதாவது ஆஹ் அந்த அம்மா இறந்துட்டாங்கன்னு அந்த தெரு பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு நாலஞ்சு பேரெல்லாம் போயிட்டு அப்பதான் என்ன ஏதெல்லாம் பாக்குறாங்க. அப்பதான் லைட்டா விஷயமே வெளியே கசிது, பக்கத்தக்கத்து வீடுங்க மூணாவது வீடு நாலாவது வீடெல்லாம் இது மாதிரி செல்விங்கிறவங்க இறந்துட்டாங்கன்னு அப்பதான் காதுபட கேட்டு அப்படியே வராங்க, பார்க்கலான்னு வராங்க. அந்த சமயத்துல சமயம் பார்த்து இவரு அங்க ஆடு கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா கயிறு, அந்த கயிறை கொண்டு போயிட்டு கொல்லப்புறத்துல அந்த வயல்வெளிகள்ல யாருக்கும் தெரியாம அந்த அதிகாலையில ஒரு ஆறு மணி ஏழு மணி வாக்குல இவன் தற்கொலை பண்ணி இறந்தும் போயிடுறான். வீட்டுல செல்வி பிணமா கிடக்குறா, அந்த கொல்லப்புறத்துல மரத்துல சீனிவாசன் பிணமா தொங்குறான். மனைவியும் இறந்து போறா, கணவனும் இறந்து போறான். இந்த ஜோடி புறாக்கள்ல ஒரு புறாவை பிரிச்சா இன்னொரு புறா இறந்துடும் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆனா நிஜமா அதை பார்த்துருக்க மாட்டோம். லவ் பேர்ட்ஸ்ல ஒரு பேர்டை பிரிச்சுட்டாக்கா இன்னொரு பேர்டு இறந்து போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா, சிக்காயி. அதை போல இந்த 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 இரண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் மனைவி இறந்துட்டான்ற துக்கத்துல கணவனும் சூசைட் பண்ணி இறந்துட்டான். இப்போ ஊர் மக்களுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னு தெரியல. இவங்க அவன் சூசைட் பண்ணி இறந்துட்டான், ஆனா செல்வி கொரோனால இறந்தாளா அதுவும் பயமா இருக்கு, எதனால இறந்தாங்கன்னே தெரியல. அதனால ஊர் பெரியவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த ரெண்டு சவத்தையும் ஒன்னா சுடுகாட்டுக்கு கொண்டு போயிட்டு அவனு அவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்னா வந்து அடக்கம் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இருக்கிற காரியங்கள்லாம் வந்து அவங்களுடைய அம்மா செஞ்சாங்களா செய்யலையா, அவங்க வந்து ஐயருங்களெல்லாம் கூப்பிட்டாங்களா கூப்பிடலையா, அவங்களுக்கெல்லாம் எது ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் எது, பணம் இருக்கிறவங்களுக்கு தானே எல்லாமே. பணம் இல்லாதவங்களுக்கு அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே இல்லாதவங்களுக்கெல்லாம் ஆஹ் முறையா வந்து காரியம் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் கங்கையில கரைக்கணும், அதெல்லாம் வந்து எட்டா கனிதானே. அதெல்லாம் அவங்க செஞ்சாங்களா இல்லையான்னு கூட அந்த காலத்துல யாரும் பார்த்துக்கிறதுக்கு இல்லையே. அப்ப கொரோனா ஃபியர் வந்து கொஞ்சம் பீக்ல போயிட்டு குறையிற சமயம். ஸோ இந்த நிகழ்வு அந்த ஊரையே உலுக்கி போட்டிருக்குது. இந்த இந்த நிகழ்வு என்னுடைய மனசுல மிக நீண்ட நாட்களா ஒரு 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 காயமாகவே அது இருக்கு. இது போல கூடவா இந்த கலியுக காலத்துல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அவ்வளோ அந்யோன்யமா அவ்வளோ அன்பா காதல் செஞ்சிருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆனா அப்படி வாழ்ந்தாங்க. என் கண்ணுக்கு எதிரிலேயே அந்த காதலர்கள் இப்போ கூட என் கண்ணுக்கு எதிரிலேயே அவங்க முன்னாடி வந்து போறாங்க. அந்த சீனிவாசனும் செல்வியும், சீனிவாசன் ஆஹ் காது கேட்காத ஒரு ஊனமுற்றவன். அந்த செல்வி சீனிவாசனுடைய ஹைட்ல பாதி தான் இருப்பா. நெட்டையும் குட்டையுமா நம்மளுடைய பா நம்ம பார்க்குற பார்வைக்கே ஒரு மேட்ச் இல்லாத மாதிரி இருந்திருக்கு. ஆனா அவங்க அவங்க பர்ஃபெக்டா மேட்சா அவங்க மனம் பொருந்தி இருக்கு. அவ்வளவு அழகா வாழ்ந்திருக்கிறாங்க. இன்னும் சில விஷயங்கள்லாம் அவங்க செஞ்ச வே வேலையெல்லாம் சொல்ல போனா கண்ணுல தண்ணி வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஊர்ல திருவிழாக்கள் நடக்கும் பொழுது இந்த தீப்பந்தம் பிடிக்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. வீடு வீடா ஓ அஞ்சு ரூபா பத்து ரூபா கொடுத்தா அதை வாங்கிக்குவாங்க. அதே போல இந்த சவங்கள், அதாவது யாராவது இறந்துட்டாங்கனாக்கா அந்த சவ நிகழ்வுகள் எல்லாம் அந்த சாங்கியங்கள்லாம் அவங்க தான் செய்வாங்க. அப்போ யாராவது ஆஹ் சில்லறைங்கெல்லாம் அப்படி இந்த துண்டு மேல போட்டாக்கா அதெல்லாம் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க செஞ்சு அவங்களுடைய வயிற்று பழப்பெல்லாம் கழுவி இருக்கிறாங்க. ஒரு ஈன பிறவியை போல இந்த உலகத்துல அவங்க வாழ்ந்து, அவங்க வாழ்ந்த காலம் முழுவதற்கும் முழுவதுமாக இந்த சமுதாயத்துல அவங்களுடைய அன்பிற்கோ அவங்களுடைய வாழ்க்கைக்கோ இந்த சமுதாயம் அங்கீகாரமே இதுவரையிலும் கொடுக்கவில்லை. நம்ம புராணங்கள்ல படிச்சிருக்கிறோம், அம்பிகாபதி அமராவதி காதல்னு படிச்சிருக்கிறோம், பார்வதி பரமசிவன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். இது போல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாழ்ந்தாங்கன்னு நம்ம புராணங்கள்ல காவியங்கள்ல நம்ம படிச்சிருக்கிறோம். ஆனா அதை நேராவே கண்கூடாவே நம்ம பார்த்திருக்கிறோம். பார்க்கும்போது நம்முடைய மனசு ரொம்ப பதைக்குது. ஒரு ஈன பிறவியை போல நாம போடுற சாப்பாடை சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுல அழுக்கு துணி ஆஹ் துவைக்கிற அந்த சலவை தொழிலாளியினுடைய மனசு எவ்வளவு வெளுத்து இருக்குதுன்னு பாருங்க. ஊர்ல இருக்கிறவனுடைய அழுக்கு துணியெல்லாம் வெளுத்தவனுடைய மனசு எவ்வளவு அழகா வெளுத்து இருக்குதுன்னு பாருங்க. நம்ம மனசுதான் இப்ப அழுக்குப்பட்டிருக்கு. ஒருவேளை ஒருவேளை நம்ம வீடுகள்ல நம்மளுடைய மனைவி இறந்துட்டாங்கன்னா நம்மளுடைய அடுத்த கேள்வி என்ன? ராஜாராம் மோகன் ராய் ஆஹ் உடன்கட்டை ஏறுதலை வந்து ஒழிச்சாரு, எதிர்த்தாருன்னு நம்ம வரலாற்றுல படிச்சிருக்கலாம். ஆனா அதை நிகழ்வா பார்க்கும் பொழுது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னா அந்த காலத்துல அது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டான் இல்லையா அந்த சீனிவாசன். மக்கள் மனசுல நின்னுட்டான் இல்லையா? வாழ்ந்த காலம் வரைக்கும் சீனிவாசன்னா ஒரு அற்ப ஆஹ் ஒரு உயிரினமா தானே நம்ம பார்த்தோம். டேய் சீனு அதை செய்டா, டேய் சீனு இதை செய்டா, டேய் சீனு அதை செய்டான்னு தானே நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம எல்லா வேலைகளுக்கும் சீனு ஒரு ஆஹ் ஒரு அழுக்கு துணி வெளுக்கிறவனா தானே நம்ம நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கிறான். ஆனா அவனுக்குள்ள எவ்வளோ பெரிய மனசு இருந்திருக்குது, அவன் அவனுடைய மனைவியை எவ்வளவு அன்பா நேசிச்சிருக்கிறான், உண்மையா எப்படி நேசிச்சிருக்கிறான்னு பாத்துங்க. அவர்களுடைய காதல், அவர்களுடைய நேசம், அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய உறவு இந்த உலகத்தில் அங்கீகரிக்கப்படலைனாலும் கூட, இந்த சமுதாயத்துல அங்கீகரிக்கப்படலைனாலும் கூட, இந்த பூலோகத்துல வாழற மனிதர்களால அது அங்கீகரிக்கப்படலைனா கூட, அந்த பரலோகத்துல, அந்த மேல்லோகத்துல அந்த பார்வதியும் சிவனும் அவர்களுடைய அன்பை அங்கீகரித்து அந்த மேல் லோகத்துல அவர்கள் இணை பிரியாத காதலர்களாய், இணை பிரியாத ஜோடிகளாய் அங்க எப்பொழுதுமே அவங்க சந்தோஷமா வாழணும். அவங்கள வாழ்த்தி அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த காணொளி காட்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.